Hi hello welcome back to our channel Anitha Vijay. Vinayagar சதுர்த்திக்கு பூஜை பாத்திரம் வந்து தேய்க்க போகிறீங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது என்னென்னா, கல் உப்பு பாருங்கள், நல்லா ஆல்ரெடி நான் இந்த மாதிரி ஒரு முறை போட்டுட்டேன் அடியில், திரும்ப உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. கல் உப்பு, அதுக்கப்புறம் நல்ல பழைய புளி. இது பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறதில்ல குழம்புக்கு, இந்த பூஜை பாத்திரத்துக்காகவே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லெமன், ஒரு மூணு லெமன் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்தது. இது நல்ல சாறு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா கொண்டு வந்திருந்தாங்க எங்கள் வீட்டு மரத்துலேருந்து. அம்மா வந்து போய் பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆகுதுங்க. இன்னுமே பார்த்திங்கன்னா கலர் பாருங்கள், அப்படியே க்ரீனிஷாக இருக்குது. அதை வந்து ஒரு மூணு பழம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதை வந்து அப்படியே நல்லா ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு சுடு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நம்மக்கிட்ட எவ்வளோ பூஜை பாத்திரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சுடு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த பேஸ்ட்டை ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அதில் விட்டுறணும். அது வந்து நீங்கள் எவ்வளோ பூஜை பாத்திரம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே அந்த சுடு தண்ணியில் போட்டுருவேன். போட்டுட்டு பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம சும்மா லைட்டாக சபினா கொஞ்சம் தொட்டு தேய்ச்சி எடுத்தோன்னாவே ரொம்ப பளபளன்னு ஆகிடும் பூஜை பாத்திரம். நிச்சயமாக இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்மளோட சேனலில் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டாடா.